அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தங்கம் வாங்கியிருக்கலாம்னு இன்னைக்கு ஃபீல் பண்ணுறீங்களா? அதே தப்பை திரும்ப பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சில்வரை டார்கெட் பண்ணணுமா இல்லை கோல்டை செக்யூர் பண்ணணுமாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லாஸ்ட்டில் நீங்கள் எப்படி ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறத பற்றியும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், இல்லை பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஃபர்ஸ்ட் கோல்டை பற்றி பார்ப்போம். கோல்டுனாலே ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் தான். மார்க்கெட் என்னதான் ஃப்ளக்சுவேட் ஆனால் கூட கோல்டு ப்ரைஸ் வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருக்கும். கோல்டு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிற பற்றி நம்ம சேனல்லே ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. உங்ககிட்ட ஒரு லம்சம் அமௌண்ட் இருக்குன்னா அது சேஃபாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கோல்டு தான் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் கோல்டை பொறுத்த வரைக்கும் ஓவர் the நைட்டில் நம்ம ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. நம்ம அதுக்காக ஒரு லாங் டேர்ம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட் வெள்ளியை பற்றி பார்ப்போம். வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறது இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா silver is not just for jewellery. E V cars, solar panels, electronics, industrial யூசேஜில் இப்போ ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஆனால் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸாக இருக்கீங்கன்னா சின்ன அமௌண்ட்லேயே உங்களால் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். இதில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா ஹை வாலட்டைலாக இருக்கும். ஸோ இன்னைக்கு ஏறுதுன்னா நாளைக்கே கூட சடனாக இறங்கவும் செய்யலாம். சில்வர் பற்றி நீங்கள் இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல்லேயே அதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனல் கம்பேரிசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுவே ஹை ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். என்ன கேட்டிங்கன்னா ஒரு பிகினர்ஸ்க்கு உங்களோட போர்ட்ஃபோலியோவில் செவன்ட்டி பர்சன்டேஜ் கோல்டுலையும் தேர்ட்டி பர்சன்டேஜ் சில்வர்லையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு வைஸ் சாய்ஸ்னு நான் நினைக்கிறேன். கோல்டுலையும் சில்வர்லையும் எப்படி ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் இடிஎஃப்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரியான ஃபினான்ஸ் ரிலேட்டட் கண்டென்ட்டுக்கு என்னோட சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.